Akilam media நேயர்களுக்கு வணக்கம். பதிலடியை தொடங்கிய உக்ரைன் சரமாரி ட்ரோன் தாக்குதல் பற்றி எரியும் ரஷ்யா. கடந்த சில நாட்களாக உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதலை நடத்தி வந்த நிலையில் தற்போது பதில் தாக்குதலை உக்ரைன் தொடங்கியிருக்கின்றது. மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களில் ஒன்றான சுர்குட்னெஃபஹிஸ்காஸ் ஹீரிசெனிஃபயோரெக்சிட்ஸ் டேஸ் மீது உக்ரைன் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளது. ஆனால் ட்ரோன் தாக்குதலை தடுத்துவிட்டதாகவும் சுட்டு வீழ்த்தப்படும் போது கீழே விழுந்த வெடிபொருட்களால் தான் தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது என்றும் ரஷ்யா ராணுவம் கூறியுள்ளது. இந்த தாக்குதல் குறித்து லெனின்கிராட் பிராந்தியத்தின் ஆளுநர் அலெக்சாண்டர் டிரான்ஸ்கோ கூறுகையில், கீரிஷி பகுதியில் 3 ட்ரோன்கள் அழிக்கப்பட்டன. அவை சுட்டு வீழ்த்தப்படும் போது அதன் பாகங்கள் விழுந்ததால் ஏற்பட்ட தீ அணைக்கப்பட்டுள்ளது. இந்த தீ விபத்தால் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று கூறியிருக்கின்றார். ஆனால் ட்ரோன் தாக்குதல் வெற்றியடைந்திருக்கின்றது என உக்ரைனின் ட்ரோன் கமாண்ட் அறிவித்துள்ளது. ஹிரிஷி சுத்திகரிப்பு நிலையம் ஆண்டுக்கு தோராயமாக 17.7 மில்லியன் மெட்ரிக் டன் கச்சா எண்ணெயை சுத்திகரிக்கின்றது. அதாவது ஒரு நாளைக்கு 3,55,000 பேரல் எண்ணெயை சுத்திகரிக்கின்றது. இது ரஷ்யாவின் மொத்த உற்பத்தியில் 6.4 ஆகும். இது இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்திருப்பதால் தான் உக்ரைன் இதனை குறிவைத்து தாக்கியிருக்கின்றது. உக்ரைன் தாக்கிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையமானது ரஷ்யாவின் வடமேற்கு பகுதியில் லெனின்கிராட் ஒப்லாஸ்டில் உள்ள கிரிஷி நகரில் இருக்கின்றது. இது உக்ரைனிலிருந்து சுமார் 1500 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. எவ்வளவு தூரத்திற்கு ட்ரோன் மூலம் எப்படி தாக்குதல் நடந்தது என்பதுதான் கேள்விக்குறி. ஏனெனில் இந்த ட்ரோனும் இவ்வளவு தொலைவுக்கு போகாது. எனவே லொரிகள் மூலம் ட்ரோன் இந்த பகுதிக்கு கொண்டு வரப்பட்டு பின்னர் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த பாணியில் ஏற்கனவே உக்ரைன் தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. அந்த வகையில் ரஷ்யா ஏற்கனவே தாக்குதல் அனுபவத்தை கொண்டிருந்தாலும் இந்த தாக்குதலை தடுக்க தவறியிருக்கின்றது. கிரிஷி நகர் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் தவிர உக்ரைனிலிருந்து சுமார் 1400 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள உஃபா நகரில் உள்ள மற்றொரு எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மீதும் உக்ரைன் நேற்று ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. உக்ரைன் நடத்தும் தாக்குதல்கள் ஒவ்வொன்றும் ரஷ்யாவுக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன. ஏனெனில் எண்ணெய் விற்று வரும் காசு மூலம்தான் ரஷ்யா போரை நடத்துகின்றது. இப்படி போர் நடந்த எது ஆதாரமோ அந்த இடத்தில் உக்ரைன் தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. எனவேதான் இந்த தாக்குதல்கள் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.